வணக்கம் நண்பர்களே, நாம் கேட்டுக்கொண்டிருக்கும் கதையின் தலைப்பு பார்வை கற்பூர தீபமாய். ஆசிரியர் padma grahadurai அவர்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். சென்ற பதிவில் பல கலாட்டாக்களுக்கிடையே வந்தனா இடத்தில் வதனா மணமகளாக அமர வீரண்ணன் வதனா திருமணம் முடிந்துவிட்டது. அவனது சொந்த வீட்டில் வீரண்ணனின் நடவடிக்கைகள் வேறாக இருக்க முற்றிலும் புதியவனை பார்க்கிறாள் வதனா. இனி அவர்களது திருமண வாழ்க்கை எப்படி போகும்? வாங்க தொடர்ந்து வாசிக்கலாம். அத்தியாயம் பத்து. உமாராணி மகனை அணுகி மெல்ல அவன் தலையை கோதினாள். ஒரு மாசமாவே உனக்கு நிறைய அலைச்சல், எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. இனியும் எதையாவது மனசுல போட்டு உருட்டிக்கிட்டே இருக்காம மனசுக்கு கொஞ்சம் ஓய்வு குடு வீரா. உம் என்றபடி வீரண்ணன் மெல்ல தாயின் மடியில் தலை சாய்த்து கொண்டான். தாய் மகனை ஆச்சரியமாக பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் வதனா. ஏய், எங்க அம்மா மடியில படுத்திருக்கிறத பொறாமையா பாக்காத. அருகில் பித்தளையில் பளபளத்து கொண்டிருந்த வாஸ்து பாத்திரத்தினுள் நீரில் மிதந்து கொண்டிருந்த ரோஜா ஒன்றினை எடுத்து நீர்த்துளிகளோடு அவள் மேல் வீசி எறிந்தான் வீரண்ணன். இவன் இவ்வளவு விளையாட்டுத்தனமாக பேசுவானா? ஈர ரோஜா நனைத்த உடல் சிலிர்க்க வதனாவின் கருவிழிகள் மேலும் அகன்றன. ஐயோ அம்மா, இவ முழிக்கிற மொழிய பார்த்தா பயமா இருக்குமா? பாருங்களேன், ஐடெக்ஸ் மை டப்பா மாதிரி கண்ணை வச்சுக்கிட்டு உருட்டி உருட்டி பயமுறுத்துறா. அவனது உவமையில் சிரிப்பு வர இதழ் விரிய புன்னகைத்தவளின் கண்கள் இப்போது சற்று சுருங்கின. ஐயோ, இப்போ இன்னமும் பயமா இருக்கு. வீரண்ணன் தாயின் மடியில் முகம் புதைத்து கொண்டான். என்ன அண்ணி இப்படி பிரமிச்சு போய் உட்கார்ந்திருக்கீங்க? கேட்டபடி வந்தன பவித்ராவும் மீனாவும். அவ புருஷனை பார்த்ததால இந்த பிரமிப்பு, அப்படித்தானேமா? உமாராணி புன்னகையோடு கேட்க தலையாட்டி மறுத்தாள் வதனா. இல்ல, உங்க மகனை பார்த்ததால வந்த பிரமிப்பு. அவளது பதிலுக்கு பவித்ரா கைத்தட்ட மற்ற மூவரும் அவளோடு இணைந்து கொண்டன. வீரா எப்பவும் என் மகன்தாமா, இதோ குலைவா என் மடியில படுத்திருக்கானே, இவன் தான் உண்மையான வீரண்ணன். நீ இது வரைக்கும் பார்த்தது ஊருக்காக அவன் போட்டுக்கிட்ட வேஷம். அந்த கடுமையும் கோபமும் தான் எங்களை, எங்க தொழில்கள், சொத்துக்களை இப்ப வர காப்பாத்தி கொடுக்குது. உமாராணி மகனின் தலையை வருடியபடி பேசினாள்.
அண்ணாவுடைய இந்த அமைதி முகம் இப்ப வர எங்க நாலு பேருக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம். இப்போ ஐந்தாவதா உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. எங்க நால்வரோட ஐந்தாவதா உங்களையும் எங்க குடும்பத்துக்குள்ள இணைச்சுக்கிட்டோம். மீனா புன்னகையோடு கூற வதனாவிற்கு கண்கள் கலங்கி கண்ணீர் வரும் போல் இருந்தது. திடுமென நடந்த விபத்தா இருக்க இந்த குடும்பத்திற்குள் வந்தவள் அவள். அவளை மிக எளிதாக கை நீட்டி தங்கள் குடும்ப உறுப்பினராய் ஏற்றுக்கொண்டு முக்கிய ரகசியங்களை பகிர்ந்து கொள்கிறார்களே. தனித்து அமர்ந்திருந்தவள் மெல்ல எழுந்து அவர்கள் அனைவருடனும் சேர்ந்து அமர்ந்தாள். நானும் உங்கள ஒருவளாகிட்டேன். அனைவரும் மகிழ்வோடு அவள் தோள் தொட்டு கைப்பற்றி என தங்கள் மகிழ்ச்சியை காட்ட அவள் கணவனின் கை கணவனுக்கான உரிமையோடு அவள் மேல் படிந்து விலகியதை உணர்ந்தாள். அவள் மனதில் படபடப்பு கூடியது. ஒரு சிறிய முன்னறை, அகன்ற படுக்கையறை, ஓரமாக உடைமாற்றும் பகுதியை ஒட்டி குளியலறை, விசாலமான நீண்ட பால்கனி என வீரண்ணனின் அறையே ஒரு முழுமையான வீடு போல் வசதியாக இருந்தது. அதனை மிக அழகாக அலங்கரித்திருந்தன மீனாவும் பவித்ராவும். இங்க வாங்க அண்ணி. வதனாவை அவர்கள் அறைக்குள் அழைத்து போய் காட்ட அவளுக்கு வெட்கத்தில் முகம் சிவந்தது. ஐயோ பவி, அண்ணி எவ்ளோ அழகா வெட்கப்படுறாங்க பாரு. போச்சு, அண்ணன் இன்னைக்கு கவுந்தடிச்சு விழுபவர் தான். எல்றது ரொம்ப கஷ்டம். நாத்தனார்களின் கேலியில் இன்னமும் அதிகம் முகம் சிவந்தாள். தொடர்ந்த அவர்களின் அந்தரங்க பேச்சுக்கள் வதனாவை தலை நிமிர்த்த விடவில்லை. என்ன மீனோ, அண்ணி இவ்ளோ வெக்கப்படுறாங்க? விடு பவி, எல்லாம் ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான். பிறகு நமக்கே டியூஷன் எடுப்பாங்க பாரு. ஆஹா, சீக்கிரமே எங்களுக்கு சொல்லித்தர அளவுக்கு நீங்க படிச்சு தெளியுமாறு கேட்டுக்கிறேன் அண்ணி. அதெல்லாம் அண்ணா எல்லா விவரமும் சீக்கிரமே சொல்லி கொடுத்துடுவாரு. சி, சும்மா இருங்க அண்ணி, எனக்கு அவரை பார்த்தாலே கிடுகிடுன்னு பயமா இருக்கு. சொல்வதற்கேற்ப வதனாவின் உடலும் லேசாக நடுங்கியது. ஐயையோ, என்ன பவி இப்படி பயப்படுறாங்க? இப்படி பயந்துட்டே இருந்தா எப்படி மத்ததெல்லாம்? இரு மீனு, இதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. பவித்ரா வெளியே ஓடிப்போய் வரும்போது கையில் ஒரு வெள்ளி சந்தன கும்பாவோடு வந்தாள். அதில் வாசமாக சந்தனம் நிறைந்திருந்தது. அண்ணி, இதோ பாருங்க சந்தனம். இத நீங்க முதல்ல அண்ணனுக்கு லேசா பூசி விடுங்க. அவர் பதிலுக்கு உங்களுக்கு பூசட்டும். அப்புறம் என்ன மீனு, சரிதானே? ஆஹா, அருமையான ஐடியா. இருவரும் இன்னமும் பல கேலிகளோடு வதனாவை அறைக்குள் தள்ளிவிட்டு வெளியே கதவை பூட்டின. கட்டிலில் அமர்ந்து தன்னையே பார்த்து கொண்டிருந்தவனை தலை நிமிர்ந்து பார்க்க முடியாமல் வதனாவிற்கு வியர்த்து ஊற்றியது.
இங்க வா வனு. அவனது இந்த அழைப்பில் நிமிர்ந்து பார்த்தவளை கண்களால் அழைத்தான். அருகே வந்தவளின் கைப்பிடித்து அமர வைத்துக் கொண்டான். உன்னை எல்லாரும் வதுன்னு தானே கூப்பிடுறாங்க, அந்த பேரு எனக்கு பிடிக்கல, நான் வனுன்னு அழைக்கட்டுமா? இயல்பான கணவனின் பேச்சும் அவன் புது அழைப்பும் மனதை வருட மலர்ந்த முகத்தோடு சம்மதம் சொன்னாள். தொடர்ந்து அவளது படிப்பு மற்றும் குடும்ப விஷயங்களை பேசியபடி பால் பழம் உண்டு முடித்தன. வனு, இந்த சந்தனம் எதற்காக? வீரண்ணன் கேட்க வதனா விழித்தாள். அது அது சந்தனம் பூசிக்க சொன்னாங்க. ஓ, இது ஒரு சம்பிரதாயமா? சரி, பூசி விடு. அவன் சட்டமாக உட்கார்ந்து கொள்ள வதனா ஆட்காட்டி நுனி விரலில் துளி சந்தனம் தொட்டு அவன் நெற்றியில் அழகான பொட்டிட்டாள். ஆஹா, அழகான பொட்டு. கண்ணாடியில் தன்னை எட்டி பார்த்து அவளை சிலாகித்தவன் இரு விரல்களை சந்தன கும்பாவிற்குள் நுழைத்து அவள் கன்னங்களில் தடவினான். கன்னங்களுக்குள்ள ஸ்பாஞ்ச் வச்சு தச்சிருக்கியோ? அவன் கேள்வி காதில் விழாதது போல வதனா அவன் கையில் சந்தன கோடு இழுத்தாள். வீரண்ணனின் பூசல் அவள் கழுத்தில். இப்படியே அவர்களது பூசுதல் தொடர்ந்து இரவு நகர்ந்து முடிவுக்கு வந்தபோது இருவரின் உடல் முழுவதும் சந்தனம் மணத்தது. சூரியன் உதித்த பிறகும் காலியாகிவிட்ட சந்தன கும்பாவிற்குள் காய்ந்து ஒட்டி கிடந்த சந்தன துகள்களும் அவர்களால் சுரண்டி எடுத்து பயன்படுத்தப்பட்டன. அத்தியாயம் பதினொன்று. அம்மா, இன்னைக்கு என்ன நம்ம வீடு பூராவும் ஒரே சந்தன வாசனையா இருக்கே? மீனா குறும்போடு வதனாவின் முகத்தை பார்த்தபடி அம்மாவிடம் கேட்க வதனா கூச்சத்தோடு அங்கிருந்து ஓடிவிட்டாள். மாடிப்படிகளில் வேகமாக ஓடி ஏறியவள் மேலிருந்து கீழே இறங்கி வந்து கொண்டிருந்த வீரண்ணனோடு மோதிக்கொள்ள அவள் விழுந்து விடாமல் அவன் தாங்கி பிடிக்க, ஓஹோ என கீழிருந்து மேலே பார்த்து குரல் கொடுத்தாள் பவித்ரா. வதனா வெட்கத்தோடு வீரண்ணனை விட்டு விலக முயல அவன் அவளை இன்னமும் இழுத்து தன்னோடு ஒட்ட வைத்தபடி, பவித்ரா, அம்மா கூப்பிடுறாங்க பாரு என தங்கைக்கு குரல் கொடுத்தான். சரிதான், எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் காது மந்தந்தான். சலித்தபடி பவித்ரா நகர அதனை குனிந்து பார்த்து கொண்டிருந்த வதனாவின் கன்னத்தில் அழுத்தமான முத்தம் விழுந்தது. என்னங்க இது இப்படி வெளிய வச்சுக்கிட்டு? ஆமால்ல, வா ரூமுக்குள்ள போயிடலாம். சி விடுங்க, அண்ணிய பார்த்தா என்ன கிண்டல் பண்ணியே ஒரு வழி ஆக்கிடுவாங்க. பாக்கட்டும், கிண்டல் பண்ணட்டும். இதெல்லாம் புது கல்யாணம் பண்ணினவங்களுக்கு ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ். இதையெல்லாம் நாம மிஸ் பண்ணக்கூடாது. பேச்சோடு பேச்சாக அவன் இதழ்கள் அவள் முகத்தில் கிடைத்த இடத்தில் பதிந்து கொண்டிருந்தன. ஏங்க விடுங்க, எல்லாரும் கீழே இருக்கும்போது நாம மட்டும் இப்படி பகல் நேரம் ரூமுக்குள்ள இருந்தா, ஐயோ வேண்டாங்க விடுங்க.
வதனாவின் கெஞ்சல் வீரண்ணனின் காதுகளில் விழுந்தாற் போலில்லை. அவன் தீவிரமாக தன்னவளோடு ஒன்றும் முயற்சிகளில் இருந்தான். சை, எவ்வளவு கெஞ்சுற, கொஞ்சம் கூட என் கெஞ்சல காதுல வாங்க மாட்டேங்கிறாரே மனதிற்குள் சலித்த வதனா அப்போதுதான் தன் குரலை உணர்ந்தாள். அவள் குரலில் கெஞ்சல் மருந்திற்கும் இல்லை. அழகான கிளிக்குஞ்சின் கொஞ்சல்தான் அவள் நாவினால் உதடு வழி வந்து கொண்டிருந்தது. தன்னை அறியாமலேயே கணவனுக்கான அழைப்பை தன் குரலில் உணர்ந்த வதனா தன்னில் தானே வெட்கி அவன் மார்பிலேயே சரணடைய வீரண்ணன் வாகாக அவளை தன் பக்கம் திருப்பிக் கொண்டான். முன்தினம் இருவருக்கும் அவசியப்பட்ட சந்தனம் இன்று இல்லாமலேயே அந்யோன்யம் ஒன்று தம்பதிகளுக்கிடையே புரண்டோட இருவரும் தங்களை மறக்கத் தொடங்கிய வேளையில் இடையிட்டது வீரண்ணனின் கைபேசி. அடித்து நிற்கட்டும் என எண்ணியோ என்னவோ அசைந்த மனைவியை இறுக்கியபடி சில நொடிகள் இருந்தவன் திடமென என்ன நினைத்தானோ எட்டி போனை எடுத்தான். ஐயா, முத்தையன் பேசுறேங்க, துப்பு கிடைச்சிடுச்சுங்க. எதிரில் போனில் பேசியவனின் குரல் வதனாவின் காது வரை கேட்டது. பிறகு பேசலாம் என வீரண்ணன் போனை கட் செய்யும் கணத்திற்காக அவள் காத்திருக்க விருக்கென்று அவளை விட்டு எழுந்தான் வீரண்ணன். பால்கனி கதவை திறந்து அங்கே போய் நின்று கொண்டு குறைந்த குரலில் பேசத் துவங்கினான். கணவனின் இறுகிய அணைப்பின் கதகதப்பில் கிடந்தவள் திடமென்று அவன் உதறலில் வெளவெளத்து நகர தோன்றாது படுக்கையில் கிடந்தாள். பேசியபடியே உள்ளே வந்தவன் சோர்வாய் கிடந்த இவளுக்கு கை கொடுத்து தூக்கி அமர வைத்தான். ஆளுங்களை தயார்படுத்தி வை, இப்பவே வரேன் உத்தரவாய் போனில் சொல்லிவிட்டு அண்ணாந்து அவன் முகம் பார்த்து கொண்டிருந்தவளின் கன்னத்தில் மெல்ல தட்டினான். ஒரு அவசர வேலை, இப்போ வந்துடுறேன் சொல்லிவிட்டு அவள் பதிலை எதிர்பாராமலேயே போய்விட்டான். அண்ணனை எங்க மாடியில தூங்குறாரா கிண்டலாக கேட்ட மீனாவை வெறித்தாள் வதனா. என்னம்மா ஏன் ஒரு மாதிரியா இருக்க? உமாராணி அவள் முகத்தை கவனித்து கேட்க மீனாவும் பவித்ராவும் அப்போதுதான் கவனித்து கொஞ்சம் பதட்டத்தோடு அருகே வந்தன. ஒன்னும் இல்ல, அவருக்கு போன் வந்தது, திடீர்னு கிளம்பி போயிட்டாரு வதனா கொஞ்சம் மனத்தாங்களோடு சொல்ல மூன்று பெண்களும் சிரித்தன. இவ்வளவுதானா, என்னவோன்னு நினைச்சோம். பாருமா, வீராவுடைய வேலை அப்படி. வேலைன்னு வந்துட்டா அவனுக்கு அம்மா தங்கச்சி அப்படின்னு யாருமே கண்ணுல படமாட்டாங்க. ஆமா, பொண்டாட்டியும் தான். மீண்டும் அனைவரும் சிரிக்க வதனா கொஞ்சம் வெட்கமாக உணர்ந்தாள். ச்ச, அவனது வேலை பளுவை பற்றி நேற்று முழுவதும் அவர்கள் சொல்லியிருந்தும் சிறுபிள்ளை போல இப்படி என்னை காட்டிக்கொண்டேனே. வதனா அதன் பிறகு இயல்பாகி விட்டாள். அந்த குடும்பத்தின் வருங்கால தலைவியாக வீட்டின் பழக்க வழக்கங்களை கூர்ந்து கேட்டு அறிந்து கொள்ள தொடங்கினாள்.
கிணத்துக்கடவு பக்கத்துல நமக்கு ஐம்பது ஏக்கர் பூர்வீக நிலம் இருக்கு. அதுல காத்தால அமைக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு கிட்ட விண்ணப்பிச்சிருக்கான் வீரண்ண. அது விஷயமா தான் இப்ப ரொம்ப அலைஞ்சிட்டு இருக்கான். உமாராணி சொல்லவும் இருந்த சிறு உறுத்தலும் மறைய கணவனின் புது தொழிலுக்கான கடவுள் வேண்டுதலில் அவனது போன் பேச்சில் கேட்ட துப்பை மறந்தே போனாள். ஊருக்கு கிளம்புவதாக ஜீவானந்தம், காயத்ரி, கௌதமன் மூவரும் வர வீட்டின் பொறுப்புமிக்க மருமகளாக தன் பிறந்தகத்தை முன் நின்று வரவேற்றாள். புதுமண தம்பதிகளின் மறுவீடு சம்பிரதாயம் பற்றி காயத்ரி பேச வீரண்ணனின் வேலைகள் பற்றி சொல்லி தானே அவர்களுக்கு தகவல் தருவதாக உமாராணி சொன்னார். இந்த பதிலில் காயத்ரி அதிருப்தியை காட்ட, அம்மா, அவருக்கு இருக்க வேலைய பத்தி உங்களுக்கு தெரியாது. இப்ப கூட ஒரு புது பிசினஸ் காற்றால ஆரம்பிக்கிற விஷயமா தான் வெளியே போயிருக்காரு. இத்தனை தொழில்களையும் ரெண்டே நாள்ல விட்டுட்டு சென்னை வரைக்கும் வர முடியுமா சொல்லுங்க? எங்களுக்குள்ள பேசிட்டு வேலைகளை ஒதுக்கிட்டு நாங்களே வரோமா? மகளின் பதிலில் நெக்குருகி விட்டாள் காயத்ரி. திடுமென இரண்டே நாட்களில் அந்நியமாகிவிட்ட மகளை நினைத்து கவலைப்படுவதா அல்லது உடனே கணவர் வீட்டினரோடு தன்னை பொருத்தி கொண்ட மகளை நினைத்து மகிழ்வதா? காயத்ரி குழம்பிக் கொண்டிருக்க கீதாஞ்சலி புன்னகையோடு பேசினாள். என்ன அண்ணி அப்படியே அதிர்ந்து உட்கார்ந்துருக்கீங்க? எங்க வீராசாமியோட மகிமா அப்படி. பாத்தீங்களா, ஒரே நாள்ல உங்க பொண்ண தலைகீழா மாத்தி வச்சிருக்காரு. கீதாஞ்சலியின் பேச்சை உமாராணி புருவம் சுருக்கி பார்க்க காயத்ரி அதனை நல்ல விதமாகவே எடுத்துக்கொண்டாள். மக புகுந்த வீட்டோட இணக்கமா இருக்கிறது எல்லா பெத்தவங்களுக்கும் மகிழ்ச்சி தானே அண்ணி, எங்களுக்கும் திருப்தி தான் செல்லம். மகளின் கன்னத்தை நெட்டி முறித்தாள். நீங்க பார்த்து பேசி முடிவெடுத்து நடந்த கல்யாணம் இல்லைனாலும் பெருந்தன்மையா இந்த விஷயத்தை எடுத்துக்கிறீங்களே, உங்களுக்கு உயர்ந்த குணம் அண்ணி. கீதாஞ்சலியின் பேச்சில் காயத்ரி முகம் மட்டுமல்ல வதனாவின் முகமும் வாடியது. கீதா, மதிய சாப்பாடு பன்னிரண்டுக்கெல்லாம் தயாராகிடணும். போய் அடுக்கலையில சமையல்காரங்களை கவனி. உமாராணி சொல்ல புன்னகை மாறா முகத்தோடு தோக்கா என போனாள் கீதாஞ்சலி. இங்க வரும்போது எங்க மகளை இங்கேயே விட்டுட்டு போவோம்னு நினைக்கல அண்ணி. காயத்ரியின் குரல் கரகரக்க உமாராணி எழுந்து வந்து ஆதரவாக அவள் அருகே அமர்ந்தாள். கவலைப்படாதீங்க அண்ணி, பொம்பளை புள்ளைங்க இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நம்மள பிரிஞ்சு போக போறாங்க. என் ரெண்டு பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணி அனுப்பும்போது எனக்கும் இப்படிதான் இருந்தது. அந்தந்த நேரத்துல நம்ம பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டியதை நாம செஞ்சுதானே ஆகணும். கைகளை பற்றி கொண்டு தோள் தட்டி சமாதானம் செய்தார். தம்பி கௌதமும் அப்பாவும் கூட கண் கலங்குவதை ஆச்சரியமாக பார்த்தாள் வதனா. கூடவே அவளுள் ஓர் குற்ற உணர்ச்சி. எப்படி ஒரே நாளில் இவர்களை தள்ளி நிறுத்த முடிந்தது என்னால்? உமாராணியின் பேச்சுக்களால் விரைவிலேயே நடப்பிற்கு திரும்பி உறவினர்களோடு கலந்து பேச ஆரம்பித்து விட்டனர் வதனா குடும்பத்தினர். ஆனால் வதனாவால் இயல்பிற்கு திரும்ப முடியவில்லை.
இது அவள் தாய் தந்தையால் ஏற்படுத்தப்பட்ட திருமணம் அல்ல, ஒரு வகையில் கட்டாய திருமணமும் கூட. அவள் தன் கழுத்தில் கத்தி வைக்கப்பட்ட நிலைமையை யோசித்து பார்த்தாள். வந்தனா செய்த தவறுக்கு அவளல்லவா பலிகடா ஆக்கப்பட்டாள்? இப்படி கட்டாயமாக மணம் முடித்தவனோடு அவளால் எப்படி நேற்று இரவு சுகிக்க முடிந்தது? வீரண்ணனை பற்றி என்ன தெரியும் அவளுக்கு? வரம்பு தாண்டிய தாண்ட துணிந்த ஆண் எனும் வட்டத்திற்குள் தானே பயமாக அவளுக்குள் அவன் இருந்தான். ஆனாலும் அவனோடு எப்படி இயல்பாக மனைவியானாள்? சுளீரென்று அவள் வாங்கிய அடியை மூளை நினைவுறுத்த திருமண மண்டபத்தில் வீரண்ணனின் கைவீச்சில் காந்திய கன்னத்தை அனிச்சையாக இப்போது தடவினாள். சட்டென அக்கன்னம் ஈரத்தோடு குளுமையாக நிரம்பியது. இதழ்களை அங்கே அழுத்தமாக பதித்துவிட்டு நிமிர்ந்த வீரண்ணன் குறும்பும் காதலுமாக மனைவியை பார்த்தபடி எதிரே நின்றிருந்தான். அக்கம் பக்கம் கவனம் கவராம ஒன்னே ஒண்ணுதான் தர முடிஞ்சுது. ஆனா இது இது போதாதுதானே வனி, வாயே நம்ம ரூமுக்கு போயிடலாம், போதை ஏற்றும் குரலில் வினவினான். அத்தியாயம் பனிரெண்டு. வேலைகளை முறைப்படுத்திவிட்டு மிக விரைவிலேயே வருவதாக மாமனார் மாமியாருக்கு உறுதி கொடுத்து அவர்கள் சந்தோஷமாக கிளம்ப ஏற்பாடு செய்தான் வீரண்ணன். நாள் சொன்னால் தங்கள் மகளுக்கான கல்யாண சீர்வரிசைகளோடு வந்து மணமக்களை மறுவீடு அழைத்து செல்வதாக சொல்லி விடை பெற்றன ஜீவானந்தம் தம்பதியினர். காரில் ஏறும் முன் ததும்பும் கண்களுடன் தன்னை திரும்பி பார்த்த அன்னையை கண்டதும் தாள முடியாமல் ஓடிப்போய் அணைத்து கொண்டாள் வதனா. அம்மா! சிறு கேவல். காயத்ரியிடமோ அழுகையே ஆரம்பமாக தொடங்கியது. சில நிமிடங்கள் தாய் மகளின் உணர்வுக்கு மதிப்பளித்து தள்ளி நின்ற உமாராணி நிலைமையை லாவகமாக கையாண்டார். காயத்ரியின் கை தட்டி ஆறுதல் சொன்னவர் மருமகளின் தோள் அணைத்து தன்மேல் சாய்த்து கொண்டார். நாளைக்கே என்னுடைய மகள்கள் அவங்கவங்க புகுந்த வீடு போயிடுவாங்க அண்ணி. நாள் முழுசும் தனிமையில கிடக்க எனக்கு இனி வதனாதான் மக. இந்த பெரிய குடும்பத்துடைய பொறுப்பு முழுவதையும் இனி அவகிட்ட தான் கொடுக்க போறேன். என் மகனோட சேர்ந்து பெரிய சாதனைகளை நிகழ்த்த போற அவளை உங்க கண்ணீரால பலவீனப்படுத்தாதீங்க, வருடும் குரலில் பேசினார். காயத்ரி தன்னை சமாதானப்படுத்தி கொண்டு நிமிர்ந்தாள். சாதனை பெண்ணாக மகளின் தோற்றம் அவள் மனக்கண்ணில் தோன்ற பெருமிதத்தில் அவள் கன்னங்களில் ஈரம் காய்ந்தது. உமாராணி மருமகளின் கைப்பிடித்து திருப்பி அழைத்து போய் மகன் அருகே விட மனைவியின் கையை இறுக்கிக் கொண்டான் வீரண்ணன். பெற்றவர்களுக்கு கையாட்டவும் அவள் கையை உயர்த்த அனுமதிக்கவில்லை அவன். என்னை விட்டு போகாதவனி.
மெலிதான கணவனின் முணுமுணுத்தல் வதனாவை கணவன் அருகே அசைய விடாமல் செய்தது. எங்க சாமி கிட்ட வந்துட்டா யாராலையும் தப்பிச்சு போக முடியாதுல்ல. கணவனின் அண்மையை விட்டு நகர்ந்த சிறு இடைவெளியில் அவள் காதில் ஓதி போனாள் கீதாஞ்சலி. வதனாவின் மனது மீண்டும் உறுத்தலில் விழுந்தது. மதிய உணவின் பின் கை கழுவும் இடத்தில் எல்லோருக்கும் துண்டு எடுத்து கொடுத்து கவனித்துக் கொண்டிருந்த கீதாஞ்சலியின் அருகே ஒரு நிமிடம் தேங்கினாள். ஏன் அவரை சாமி சாமிங்கிறீங்க அத்த? அவள் மனதை உறுத்திய முதல் கேள்வியை கேட்டுவிட்டாள். என் மகன்தான் அவன். செல்லமா வீரான அழைக்க ஆசைதான். ஆனா எனக்கு கட்டளையிடப்பட்டிருக்கே, இப்படிதான் அழைக்கணும்னு. யாரு கட்டளையிட்டது? கீதாஞ்சலியின் கண்கள் உருண்டு உமாராணியை சுட்டி திருப்பியது. சொத்துக்காரங்க பேச்ச மீற முடியுமா? இந்த சொத்துக்கள்ல உங்களுக்கும் சரிப்பங்கு இருக்கும் தானே, பிறகு ஏன் அவங்க பேச்ச கேட்கணும்? கீதாஞ்சலியின் கண்கள் மின்ன மெல்ல விசும்பினாள். அதிகாரத்தை கையில வச்சிருக்கவங்க நாங்க, அவங்களுக்கு கட்டுப்பட்டவங்க. இவங்களோட அதிகாரத்தோட அளவு உனக்கு தெரியாது. இப்போ வந்தனாவுடைய அப்பா அம்மா நிலை தெரியுமா உனக்கு? வதனாவிற்கு சுருக்கென்றது. இத்தனை விருந்தினர்கள் வந்து போய்க் கொண்டிருக்கும் இடத்தில் வந்தனா குடும்பத்தினரையே காணோமே, இனி எங்கள் குடும்ப நிலைமை என்னாகுமோ? கலங்கிய மாலினியின் வார்த்தைகள் நினைவுக்கு வர வதனாவிற்கும் மனம் கலங்கியது. எங்க பெரியப்பா பெரியம்மா ஏன் நம்ம வீட்டுக்கு வரல? அறைக்குள் நுழைந்ததும் கேட்டவளை வெறித்தான் வீரண்ணன். யாரு உன் பெரியப்பா பெரியம்மா? என் அப்பாவோட பிறந்த மகேஸ்வரன் என் பெரியப்பா, அவருடைய மனைவி தனபாக்கியம் என் பெரியம்மா, அவங்களுடைய பிள்ளைகள் எனக்கு அக்கா தங்க. தெளிவாக பேசியவளின் முகத்தை அழுத்தமாக பார்த்தான். பின் மெல்ல தலையசைத்தான். உன் உறவுகள் வராத காரணத்தை நீ அவங்க கிட்ட தான் கேட்கணும். இதோ கேக்குறேன். உடனே தன் போனை எடுத்து மகேஸ்வரனை அழைத்தாள். முழு ரிங் போய் நின்றது. தனபாக்கியத்திற்கு அழைக்க அதே நிலைதான். மாலினியின் போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. அவங்கள மிரட்டி வச்சிருக்கீங்களா? வதனாவின் மூச்சில் உஷ்ணம் பறந்தது. ஓ உறவுக்காரங்களை மிரட்ட எனக்கு என்னமோ அவசியம் இருக்குது? அழுத்தமாக கைகளை கட்டிக்கொண்டு நிதானமாக பதிலளித்த கணவன் அவளுக்கு ஆத்திரத்தை கொடுக்க சட்டென தன் தந்தையை அழைத்தாள். மகள் அழைத்த காரணத்தை கேட்டதும் முட்டாள் என அடிக்குரலில் சீறினார் ஜீவானந்தம். மக கல்யாணத்துக்கு முந்தின நாள் ஓடி போயிருக்கா. இந்த நிலைமையில அந்த ஊருக்குள்ள அண்ணனால எப்படி வெளியே நடமாட முடியும்? குடும்பத்தோட வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்குறாரு. ஒரு மாசத்துக்கு ஏனோ வெளியே வரமாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இதுல நீ பேச எதுவும் இல்ல. உன் புகுந்த வீட்டுல யார்கிட்டயும் எதையாவது உளறிக்கிட்டு இருக்காத. என்ன?
சரிப்பா சரிப்பா. தன் இயல்பாக தந்தைக்கு தலையாட்டி கொண்டிருந்த மனைவியை சுவாரஸ்யமாக பார்த்திருந்தான் வீரண்ணன். போனை கட் செய்துவிட்டு கழுத்து வியர்வையை துடைத்து கொண்டவளை புன்னகையோடு அணுகியவன் மெல்ல அவள் கையை எடுத்து தன் கைகளுக்குள் வைத்து கொண்டான். அப்பான்னா உனக்கு பயமாடா வனி? சிறு வயது முதலே அப்பாவிடமிருந்து வந்த பயத்திற்கு இன்று கணவனின் ஆதரவான கேள்வி ஆறுதலாக இருக்க சட்டென தன் மனதை திறந்து ஆதங்கத்தை கொட்டினாள். ஆமா, சின்ன வயசுல இருந்தே எங்களை மிரட்டியே வச்சிருந்தாரு. நானும் தம்பியும் அவரு சொல்ற படிப்பு தான் படிக்கணும், அவரு சேர்த்து விடுற கோச்சிங் கிளாஸ்ல தான் பயிற்சி எடுக்கணும், அம்மா தினமும் வீட்டுல அவர் சொல்ற சமையல் தான் செய்யணும், எடுத்து கொடுக்கற ட்ரெஸ் தான் போட்டுக்கணும், இப்படி ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ். ம், மொத்தத்துல உங்க அப்பா ஒரு சர்வாதிகாரி. அவரு சொன்னதை நீங்க யாரும் கேட்காட்டா? ஆமா, சர்வாதிகாரியே தான். எங்க வீட்ல ஒரு மூங்கில் விளார தயார் பண்ணி வச்சிருப்பாரு. அவரு சொன்னதுக்கு மாறா நடக்கிறவங்களுக்கு அதால நாலு அறை கொடுப்பாரு. சுளீர்னு கோடு விழுந்துடும். சில நேரம் மேல்தோல் கூட வளண்டு வந்துடும் தெரியுமா? என்ன அடிப்பாரா? இது என்ன பழக்கம்? வீரண்ணன் முகம் சுளித்தான். ஆமா, மொத முதல்ல நான் எட்டாவது படிக்கும்போது லீவுக்கு இங்க வந்திருந்தோம். அப்பதான் நான் ஏஜ் அட்டன் பண்ணினேன். இருபத்தோரு நாட்களுக்கு வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு என்னை வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப போர் அடிச்சுது. வந்தனா, மாலினி, கௌதம் எல்லாரும் வெளியே விளையாட போயிட்டாங்க. நானும் யாருக்கும் தெரியாம அவங்களோட கிளம்பிட்டேன். நாங்க மாந்தோப்புல மாங்காய் பறிச்சு விளையாண்டோம். அது அடுத்தவர் வீட்டு தோப்பான். தோப்புக்காரர்கிட்ட மாட்டிக்கிட்டோம். யாரோ பார்த்துட்டு போய் என் அப்பா கிட்ட சொல்லிட வீடு திரும்பின எங்க எல்லாரையும் அன்னைக்கு செம மாத்து. அன்னைக்கு கடைசியா வந்தது நான். வீட்டுக்குள்ள இருக்க வேண்டியவ வெளிய போனேன்னு எனக்கு ஸ்பெஷல் கவனிப்பு. அதோட தடம் இன்னமும் இருக்குது. தோ பாருங்க. வதனா தனது உடையை உயர்த்தி கால்களை காட்ட சிவந்த உடலில் கரு நிறத்தில் வரிகள். ஒரு வேகத்தில் தனது தழும்புகளை காட்டிவிட்டவள் பிறகே கூச்சம் வர வேகமாக உடையை இறக்க முயல வீரண்ணன் அவள் கால்களை இறுக பற்றி இருந்தான். அந்த கரு வரிகளில் முகம் பதித்தான். தன் கால்களில் முகம் பதித்து கிடந்த கணவனை ஆச்சரியமாக பார்த்திருந்தாள் வதனா. சில நிமிடங்களுக்கு பிறகு அழுத்தமான சில முத்தங்களை அவள் கால்களில் பதித்துவிட்டு நிமிர்ந்தவன் ஒருவித ஆவேசத்தோடு அவளை இழுத்து அணைத்து இதழ்களை சிறை செய்தான். முந்தைய நாள் கனிவை அன்று தன் கணவனிடம் காணாமல் சற்றே தடுமாறினாள் வதனா.
ஆவேசமும் வேகமுமான அவனது இன்றைய அணைப்பின் ஒவ்வொரு வினாடியிலும் தெரித்த உரிமையை உணர்ந்தவள் பொறுமையாக கணவனுக்கு விட்டு கொடுத்து அவனில் அடங்கினாள். களைத்து சரிந்த மனைவியை இறுக அணைத்து நெற்றியில் இதழ் ஒற்றி நிமிர்ந்தவன் thank you என்றான். அதில் தெரிந்த அளவற்ற திருப்தியில் புன்னகைத்தபடி கணவனின் மார்பிலேயே களைப்பை போக்க தஞ்சமானாள் வதனா. மறுநாள் வதனா கண் விழித்த போது வீரண்ணன் அருகில் இல்லை. தனக்கான விளக்கங்களை இன்னமும் தான் கணவனிடம் பெறவில்லை என்பது அவள் தொண்டையில் வேம்பாக இறங்க அறையை விட்டு வெளியே வந்தவள் வீரண்ணன் கீதாஞ்சலியிடம் விரலாட்டி ஏதோ மிரட்டலாக பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டாள்.